நாகர்கோயில்.
நாகர்கோவில்.
கணவன் மனைவி மகன் பேரன் பேத்தி நீங்க கொண்டு வந்திருக்கீங்களா? இல்லல்ல.
குடும்பத்தோடு யார் வந்திருக்கீங்க? நாகர்கோவில்.
யார் அங்க சக்கு பக்கத்து என்னப்பா வேணும் உங்களுக்கு? கண்ணை முடிக்காங்க, நான் என்னன்னு அங்கே இருக்குது பார்க்குறேன் முதல்ல, அதுக்கு பிறகு அதை பற்றி நம்ம பேசுவோம். மூன்று தலைமுறைக்கு முன்னால் ஒரு பெண் ஒருவள் முழுமையான வாழ்க்கை அடையாமல் இறந்து விட்டாளாம் உங்கள் குடும்பத்தில். புரியுதா? மூன்று தலைமுறைக்கு பின்னால் பெண் ஒருவள் பிறருடைய வஞ்சனையால் முழுமையான வாழ்க்கையை அடையாமல் இறந்து விட்டாள். அவளுடைய கன்னிகா சாபத்தின் வாயிலாக உன்னுடைய வம்சத்தில் இரண்டு பேருக்கு கல்யாண சம்பந்தமான குழப்பம் இருக்கும். அதில் ஓ மகன் ஒருத்தன். இந்த நிலையிலிருந்து மாற்றம் அடைய வேண்டும். சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு உங்க ஏரியால? இருக்காரா? அந்த சிவனுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு தீபம் போடுங்க இவங்க கையால. எந்த பையனுக்கு கல்யாணமோ அந்த பையன் கையால தீபம் போடு. தீபம் போட்டு முடிச்ச வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அங்கிருந்து விபூதியை கொண்டு வா. அவர்கிட்ட வர வாங்கி உன் பிள்ளைக்கு மனக்கோலத்தை காட்டுங்க. வெற்றி ஆயிக்கா. இன்றைய உத்தரவு அது மட்டும்தான். அடுத்த பின்னால பார்க்கலாம். ம் ம் கால் வந்துட்டு வரலாம். நமச்சிவாயம். காவி உடை தரித்தவனுக்கு, சந்நியாசம் கொண்டவனுக்கு, நீங்கெல்லாம் அங்கே போய் இருங்கப்பா, பிறகு அழைக்கிறேன். அண்ணாமலைக்கு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. எங்க குறுக்க வராடா? நீ சன்னியாசம் கொண்டு வந்தியா? குறுக்க வராதேன்னு சொன்னேன், விலகி நில்லு. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. என்னன்னு கேட்கல நான். போயிட்டு வந்துடுறேன். சரி, நீங்க சொன்னா போறேன். சரி வா. கருப்பசாமி ஐயா, நான் ரிஷிகேசிக்கும் எமயமலைக்கும் போறது விவரம் இல்லாம போயிட்டேன். இன்னும் ஒரு தடவை நீங்க போச்சோன்னா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
அந்த உடம்புல உடல்நிலை சரியில்லை, தவம் செய்கிற அளவுக்கு உடல் ஆரோக்கியம் இல்லை.
அதனால இந்த தவத்துல இருந்து எனக்கு என்ன ஞான சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத எனக்கு விளக்கமும் சொல்லணும். அந்த ஞான சக்தியை பெறக்கூடிய ரூட்டமும் எனக்கு காட்டணும். நான் வாக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டுமா கிடையாதா, அது எப்படி, அந்த ரகசியமும் எனக்கு தெரியணும் என்பது உன் உள்ளம். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா.
உங்ககிட்ட இன்னும் அவசரமும் படபடப்பும் இருக்குடா.
இருக்கு. உண்மைதான், உண்மைதான்.
எத்தனை விஷயத்தை வேண்டாம்னு ஒதுக்குனாலும் ஒரு மனுஷன் ரெண்டு விஷயத்தை ஒதுக்க முடியாது. என்னெல்லாம் சொல்லு பார்ப்போம்.
தெரியல, நீங்களே சொல்லுங்க ஐயா.
ஏன் நீ சொல்லி மாட்டிக்கிடக்கூடாதுன்னு முழிக்கிறியா?
நீ ஞானி, நீ ஞானி, நீங்க ஞானி, நான் சாதாரண மனுஷன்தான்.
அதுதான் அதான் பட்டினத்தார் சொன்னார், தன்மானத்தையும் தன் மனதையும் ஒருவனால் துறக்க முடியாது. அமைதி அம்மாய், என்னக்கா சத்தம் போடுற? நான் போடுற சத்தம் உனக்கு கேட்கலையாக்கா? என்னக்கா பிள்ளை, ஒரு சர்பத்து வாங்கிட்டு வாக்கா. புரியுதா?
ஆ
தன்மானத்தையும் தன் மனதையும் ஒருவனால் கடக்க முடியாது.
ம் ம்
இவை இரண்டையும் எவன் கடந்து கொள்கிறானோ அவன் தீர்க்க ஞானி ஆவான்.
அதுக்கு தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
தன்மானத்தை கடக்க முடியாதுன்னு நினைச்சி பட்டினத்தார்கள் சுவாமிகள் என்ன செய்தார் தெரியுமா உனக்கு?
சரி,
ஒரு இடத்துல போய் படுத்திருக்கும் பொழுது நாலு பொம்பளைகள் குறுக்க போய்கிட்டு இருந்தா. ச முற்றும் துறந்த ஞானி எவ்வளோ அற்புதமாக ஒன்றும் இல்லாமல் படுத்திருக்காரு பாரு, தலைக்கு கையை வச்சு அப்படின்னு சொன்னான். அந்த பொம்பளைகளை சொல்லிட்டு அப்படி களை எடுக்க போயிட்டு ரெண்டாம் தரம் வரும்பொழுது இவர் தலைக்கு கை வைக்காமல் படுத்திருந்தார். பாரு, ஒரு சின்ன பிள்ளையும் நம்ம கெட்டின புருஷன் கூட நம்ம சொன்னால் கேட்க மாட்டான். நம்ம பேசிட்டு போனதை இவர் ரொம்ப அருமையாக கவனித்து இப்போ தலைக்கு கை வைக்காமல் படுத்து கிடக்கார அப்படின்னு ஒருத்தி சொன்னான். அதில் இன்னொருத்தி சொன்னா, ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு மனுஷனா, முற்றும் துறந்த தெய்வ ஞானம் உள்ள மனுஷன், யார் என்ன சொல்லுதான்னு இவருக்கு என்னடி கவலை? கையை வச்சுக்கிட்டு படுத்தாருங்கிறதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, கையை எடுத்துட்டு படுத்திருக்க புரிஞ்சாரு. ஆனால் அப்போ அவருக்கு தன் மனதுக்குள்ள இருக்கக்கூடிய பெருமை அடைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அவரை விட்டு போகலை. அதனால இவர் இன்னும் பக்குவப்பட வேண்டியிருக்குன்னு ஒரு பொம்பளை சொல்லிட்டு போனாலாம். உடனே பட்டினத்தார் சுவாமி எந்திரிச்சு, பகவானே, நான் இன்னும் என்னுடைய தன்மானம் தன் புகழ் நான் என்ற எண்ணத்திலிருந்து நான் விடுதலை ஆகலை, எனக்கு அந்த பக்குவத்தை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி பகவான் போய் தவம் இருந்தார்.
அந்த பக்குவத்தை கொடுங்க.
அதை மாதிரி ஒன்றை நான் உணர்ந்து பார்த்தேன், உனக்கு ஒரு அவசரமும் படபடப்பையும் இன்னும் நீ திறக்கலை. உனக்கு தன்னை சன்னியாசிக்கு வரக்கூடாதது வேகம் வரக்கூடாது, சன்னியாசிக்கு சாதி வேகம் வரக்கூடாது, மனவேகமும் வரக்கூடாது. உனக்கு மனவேகம் இருக்குது, சாதி வேகம் இல்லை. சரியானா?
ஆமாம்,
உன் மனதை இன்னும் கொஞ்சம் நீ அடக்கணும், உன் உள்ளத்தை நீ கொஞ்சம் கடக்கணும். அந்த உள்ளத்தை கடைய கடைய உள்கடை உள்கடை உள்கடவுன்னு சொல்லி வந்தனா கடைசியில் கடவுள்னு வரும். வருமா வராதா?
வர வர கண்டிப்பாக.
அதனால் இந்த படபடப்பை அடக்குவது எப்படி, உன் உள் மனதுக்குள்ள இருக்கக்கூடிய பற்றுணர்வை துறப்பது எப்படி என்ற விளக்கத்தை சொல்லி உனக்கு வரத்தை தாரேன். இன்னும் அஞ்சு முறை என்னை பார்க்க வர வேண்டியிருக்கு. கால் வந்துட்டு வா.
வரலாம். கருப்பசாமிக்கு உனக்கு ஞான சக்தி கிடைக்கும். இந்தா வெற்றி உண்டு மகனே. தவம் இருக்க பழகிக்கொள், என்னையே தியானித்துக்கொள். சென்று வரலாம்.
இது உடல் வந்து தவம் செய்கிற அளவுக்கு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கு. அந்த ஆரோக்கியத்தை கருப்பசாமி கொடுக்கணும்.
கொடுத்துருவோம். மனதை பக்குவப்படுத்தி தான் ஆரோக்கியம் கிடைச்சாச்சு. ஜெயிப்போம். நல்லா இரு கருப்பசாமி. ஆமா ஆமா, மலேசியா, திருவண்ணாமலை. இந்த கடன்களை பற்றி மனவேதனை அடைந்தவன் யார்? திருவண்ணாமலை. கடன்களை பற்றி மனமடையும். கால் வந்துட்டு வா.
வாக்கு வந்துட்டு மித்தவங்களாம் அப்படியே இருந்த இடத்துக்கு போயிருங்க.
அடுத்தும் கூப்பிடுவோம், கவலைப்படாதீங்கப்பா. வாடா வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தொழிலை நோக்கி ஒரு கடன் பட்டு இப்ப மனவேதனை அடைஞ்சிருக்கியான். வாஸ்தவமா? என்னப்பா? ஆமா. அதே போல உன்னுடைய எல்லைக்கும் உன்னுடைய ஆன்மாவையும் பார்க்கும் பொழுது அங்கிருந்து இயேசு கிறிஸ்துவுடைய ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு ஒரு சாரராக வந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை பற்றி அறியக்கூடிய பக்குவம் உனக்கு இல்லை. புரியுதா? ஆனா அவருடைய ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கிறது. கால் வா. இப்போ அடுத்து கொஞ்சம் பண உதவி இருந்தா நான் புதுமையா ஒரு தொழிலை ஆரம்பிச்சு செம்மையாக்கிடுவேன் கருப்பசாமி. அதுக்கு எனக்கு வழிவகுத்து தரணும், நீ தான் எனக்கு பணமும் தரணும்னு கேட்க வந்திருக்கியான். உண்மையாடா? பணம் தந்துட்டோம்னா இந்தா தந்துட்டேன், பெருகும். தொழில் ஆரம்பிச்சுக்கா, உச்சகட்டமாக இருந்துக்கா. கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒரு பொம்பளை ஒன்றை வந்து டச் பண்ணுவா, பக்குவமாக இருந்துக்கா. போ கருப்பசாமி. ஆமா ஆமா. மதுரை, மதுரை கணவனுடைய உடல் ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு அக்கா, ஏ செல்லக்கா. வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
இந்தா வரா சாமி.
என்ன அவருக்கு?
கால் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமா கால் இப்படியே இருக்கு, நடக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
சரி, கால் வந்துட்டு போயிட்டு வா, போயிட்டு வா. ஏக்கா அங்கெல்லாம் போகாத, பக்கத்துல இருந்து பரமானிக்கியா வா. வாங்க. அவர் வீட்டுக்காரர் எங்க? வீட்டுக்காரர் எங்கம்மா? வர சொல்லு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பக்கத்துல வரணும்.
மனதை மூல அமைதிப்படுத்தினா தான் நான் சொல்கிறது உங்கள் மனசில் ஏறும். உணர்ச்சி வசப்பட்டால் தெரியாது. என்ன, உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்கு நான் போனேன். இறந்து போன முன்னோர்கள் ஆத்மா ஒன்று அங்கே தெய்வமாக இருக்குது. சரிதானா? அதை நீங்கள் தொண்டு தொட்டு கும்பிடுறீங்க. இப்போ ஒரு வருஷம் சரியாக கும்பிடலையாம், கும்பிட முடியாத குறைகள் ஏற்பட்டுருச்சான். ஆனால் இப்போ சரியாக பத்தே முக்கால் ஆண்டுகளாக இந்த முட்டுக்கு கீழே ரெண்டு காலும் சரியாக விளங்காமல் போயிடுது.
ஆமாம்,
அதுக்காக எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போய் பார்த்ததுல இது இப்படித்தான் இருக்கும், வேற ஒன்றும் செய்யாது, சரியான மாத்திரையை கொடுத்தாங்களே தவிர ஒரு முடிவு கிடைக்கல. உங்க ரெண்டு பேரும் உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இடைப்பட்ட காலத்துல நம்முடைய நிலபுலம் சம்பந்தமா கொஞ்சம் குறைகள் ஏற்பட்டுச்சு. ஏட்டுச்சா? அதுல ஏற்பட்ட பிரச்சனையில எதுவும் தெய்வ குற்றம் நடந்திருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் உங்க உள்ளத்துல.
இருக்கு இருக்கு.
வாஸ்தவமா? தெய்வ குற்றம் ஏற்படவில்லை. இந்த பிறவியில் இவருடைய விதியில் உள்ள குறை அது இந்த வருஷத்துல நான் தீர்த்து தந்துட்டா போதுமில்லா, காப்பாத்தி தரேன். வரலாம். இந்தாப்பா. அப்படியா அப்படியா அப்படியா. மகன் எங்க இருக்கான்?
ஒரு மையம் இருக்கா, ஒரு மையம் இறந்து போனேன்.
இப்போ ஒரு மகனும் கொஞ்சம் உருப்படாமல் இருந்துக்கிட்டு இருக்கான்.
ஆ ஆமாம் சார்.
அவனை கொஞ்சம் சரி பண்ணி தந்துடுறேன். இந்த மூணு கனியும் அறுத்து உடம்புல குளிச்சுட்டு தேய்ச்சி குளிச்சுக்கா, படிப்படியாக வலி நீங்கும், இந்த உடல்நிலை சரியாகும், பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றுறேன்ப்பா.
ஆ
வரலாம். ஒரு கடாய் வெட்ட வேண்டியிருக்கு, வெட்டிடுங்க.
ம்
எனக்கு இல்லை, அங்கே இருக்க கருப்பசாமிக்கு ஜெயிச்சுக்கா.
ம் சரி, நிற்கிது.
ஆ வெட்டிடு, போயிட்டான் கருப்பசாமிக்கு. அப்படியா அப்படியா அப்படியா. மானாமதுரையிலே மறிக்கொழுந்து விக்கையிலே, மானாமதுரையிலே மானாமதுரை. ஏலா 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 சொன்ன கேட்காதவே, எங்கடா இருக்கனே ராஸ்கால். எல்லாம் ஒப்பன் சொன்ன மாதிரி நீ மாட்டிக்கிட்டேரா? ஏலா எங்கடா இருக்கா? ஏலா வேதானா கால் வந்துட்டு வா, கூப்பிடுறேன் ஐயா.
அப்படி இல்ல கீழேயாவது உட்காருங்களேன், அதுவும் செய்ய மாட்டேன்.
Tension tension tension. நீ என்னமோ அந்த சாமி காப்பாத்திருன்னு நம்பி நம்பி உன் மவனை கூட்டிக்கிட்டு நீ வாட்டு அந்த கோயில் குளம்னு அலையுத. பாப்பமே அப்படி அந்த கருப்புசாமி காப்பாத்தாரா இல்லையான்னு உன் புருஷன் சொன்னானாமலாம். சொன்னானு கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வாடா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா. இவன் பார்க்கத்தான் ஆம்பளை, ஆனால் பேச்சு எல்லாமே வெறும் மூட கணக்க குழஞ்சி வளைஞ்சி பேசிக்கிட்டு குழப்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கான். இவனை வச்சு ஒரு கதையும் நடக்காது. இவன் சும்மா வீட்டில் சோத்து காவலுக்கு தான் இருக்கான்னு உன் புருஷன் சொல்றான். உண்மையா? அதனால இவனுக்கு தினகாத்திரமா ஆக்கி நாலு மனுஷனை போல நல்லாக்கி தந்துட்டா போதுமில்ல. இன்னும் மூணு முறை என்னை நீங்கள் பார்க்க வரணும், வெற்றியாக்கி தரேன். ஒரு நாள் இவனை படுக்க போட்டு கனியை புழிஞ்சு விட்டு செம்மையாக்கி தந்துடுறேன். நல்ல மனிதனாக ஆயிடுவான். நல்லா இருப்பாங்களே.
அவர் தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டணும். கொஞ்சம் கண்ணை மூடு, அவன் முடியுமான்னு நான் பார்க்க. காற்றுல பென்சிலை வச்சுருக்கானே, காற்றுல பென்சில் வச்சுருக்கேன். என்ன என்ன வேலை பக்கம்? கிர் கிர் குடிக்கிறத நிப்பாட்டி தாரேன். பொறுமையாயிரு மகளே, ஜெயிச்சிருவோம். இந்தா திருநெல்வேலி நல்லாரு நல்லாரு. திருநெல்வேலி
நெல்லை, திருநெல்வேலி கனி கொடுத்தவர்கள் மட்டும் உள்ள வாங்க.
நல்லாருடா, நல்லாருடா மகனே, நல்லா இரு. சரி, சந்தோஷம். பார்ப்பா நெல்லை மாநகர் கருப்பசாமி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு பேர் இருப்பாங்களே. எத்தனை பேர் இருக்கியா? சென்னையா? நான் நெல்லை அப்படின்னு சொன்ன காதை கொஞ்சம் தீட்டி வச்சுக்காப்பா. நெல்லை, சென்னை அல்ல, நெல்லை, திருநெல்வேலி சீமை. கருப்பசாமி, என் பொம்பளை புள்ள வாழ்க்கை. ஐ ஐ அமைதி, ஏன் ஆத்திரப்படுத? என் பொம்பளை பிள்ளைய புருஷன் பிரிச்சு விட்டுட்டான். அவன் உடல்நிலையும் நல்லாக்கணும், மனநிலைகளையும் நல்லாக்கணும். உன் மகளா கூட்டு வந்திருக்கியா? கூட்டு வந்திருக்கியா? வீட்டில் இருக்க பிள்ளைய பத்தி பேசுற, கூட்டு வந்த பிள்ளைய பத்தி பேசுறேன். நீ கூட்டு வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா, நீ அங்க போயிரு. ஏம்மா புரியலையாம்மா? உட்காரலாம். மனசை கெடுக்காம அப்படி விலகுங்க விலகுங்க. கொஞ்சம் பக்கத்துல வா, உட்கார்.
குறுக்க மறுக்க வராதீங்க.
நேரா உட்கார், எனக்கு நேரா உட்கார். மாந்திரிகம் போன்ற தீய சக்தியால் இவளுடைய மனம் பாதிக்கப்படவில்லை. ஏன்னா நீங்க அப்படி ஒரு முடிவெடுத்து நிறைய பணம் செலவழிச்சிருக்கீங்க. உண்மையா? ஏமாந்து போயிட்டீங்களா? ஆ, அப்படி நடக்கவில்லை. அந்த காரணம் வருவதற்கு என்ன என்று கேட்டால், இவளுடைய கணவனுடைய மனது வேறொருடைய பெண்ணோடு கொஞ்சம் மனம் மகிழ்ந்து விட்டன. ஆகையினால் இவளை தூக்கி தூர ஒதுக்கிட்டான். அதுக்கு பிறகு இவளுடைய உள்மனசு பாதிக்கப்பட்டது. இதுதான் நடந்த உண்மை. உண்மையா? கால் வந்துட்டு வா. என்ன முடியலாம் மந்திரவாதிட்ட போய் மாட்டிக்கிட்டு முடிக்க பேம் அவளை. கால் வந்துட்டு வா. ஓ, டைவேர்ஸ் சர்டிபிகேட் கையில் வந்துருச்சா?
ஆமாம்.
வெகு சீக்கிரமா உங்களுக்கு கொடுத்துட்டாங்களே. என்ன இப்ப இவளுடைய உடல்நிலையை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். நீங்க யாரும் அவளை தொடாதங்க. நீ மட்டும் இந்த கையை சிக்குன்னு பிடிச்சிக்கோ. என் கையை நீ அங்கே தள்ளி கண்ண மூடு.
சரி. இரவில் தூக்கம் வராமல் புலம்புகின்ற மனம், யாரோ தனக்குள் பேசுவதாக ஒரு பிரேமை இருக்கா?
ஆமா ஆமா ஆமா
ஒரு பேசுகிற குரல் கேட்கறது மாதிரி ஒரு பாவனை, அடிக்கடி இந்த பிடரி உளைச்சல், தலை பாரமாக இருக்கின்ற வேதனை, இதெல்லாம் இருக்கு.
ஆமா
இதுக்காக நீ சைக்காட்டிக்ஸ் மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுத்தியாமலா? கொடுத்தியா? அந்த மாத்திரையில் தூக்கம் தான் வந்து தெளிவு வரல, அப்படித்தானே?
ஆமா ஆமா.
அதனால இவளை சரி பண்ணி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
எனக்கு என் புருஷனே திரும்பி கிடைச்சிருவாங்களா?
இவளுடைய தாட்டே இதுதான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன புரிஞ்சிங்க? டைவர்ஸ் ஆகிட்டான், விஷயம் ஆகிட்டான், ஆனால் அவன் எப்படியாவது கிடைச்சிருவாங்கிற ஒரு பிரேமை, புருஷன் மேலே வச்ச நம்பிக்கை, அதில் இவன் வந்து அடிக்ட் ஆகிட்டான்.
நம்பி
இப்போ இவன் மனசை திருப்பி தரணும் அப்படின்னு சொன்னால் திருப்பிடலாம். அவன் வராமல் இவன் எங்கே திரும்புவான்? அதனால் இவளை என் பாதையில் கொண்டு வந்து நல்ல முறையில் வாழ வச்சுட்டா போதுமில்ல, தெளிவாக்கி தரேன். கால் உன் புருஷன் வேணுமா உனக்கு? கொண்டு வந்து சேர்க்குறேன், போயிட்டு வா. பொய்யை சொல்லி திருத்திட்டா முடிஞ்சு போச்சு.
அவர் பையன்.
சத்தம் போடாது, உட்கார். இந்த அப்படி குடி பார்ப்போம். நமச்சிவாயம். குடி கொண்டு வந்து ஊத்து. இந்த அப்படி இந்தா, தெளிவடைவாள், வெற்றி அடைவாள், என் இஷ்டப்படி தெளிவாக இருப்பாள். காப்பாற்றி தரேன். இப்படி பார்க்க வந்து கொண்டே இருங்கள். என்ன அடுத்த வியாழக்கிழமை ஈவினிங்கில் என்ன பார்க்கணும்.
ஆ
இவ போட்டா ஜாதகம் கொண்டு வரணும்.
ஆ இவ போட்டு
வாப்பா, ஒரு குழந்தைய பற்றி பேசணுமே.
வந்துருவாங்களா?
என்னது அது?
சச்சின்.
சச்சின் இவன் மகன். அவன் கல்யாணம் அவன் இப்ப அப்பா கூட போயிருக்கான்.
எங்கே இருக்கான் அவன்? ம், வர வச்சு தாரேன்.
வந்துருவான்னு இங்கே இருந்து
நல்லா இருங்க, போய் உட்காருங்க.
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காரு.
அந்த பேச்செல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. முதல்ல தெளிவடைய வைப்போம், அதுக்கு பின்னால் பேசுவோம். போங்க.
நேற்று மணி நோய்.
வள்ளியூர்.
வள்ளி மணாளா அத்தை மகனே.
வள்ளியூர்.
கண்ணாடியை கலத்துக்கலாம். ஒரே கேள்விக்கு தான் விட இருக்கான். என்னன்னு காப்பா, என்னென்னு தெரியல, அதான் முக்கியம். எப்படி இருக்கா மகா?
இருக்கா நல்லா இருக்கா. நான் ஒன்றும் சம்மதிக்க மாட்டேங்குது. ஒரு சம்மதம் வந்தது.
சம்மதிக்க வைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஒரே பிடியா பிடிச்சி கழுத்தை நெரிச்சு உனக்கு கட்டுப்பட வச்சா போதுங்களா? இந்த கனியை கொண்டு போய் வீட்டில் வை, நமச்சிவாய் கட்டுப்படு வாழ். ஆத்தா சொல்ல கேட்க வைக்காத, ஓன் சொல்ல கேட்க வைக்க. இந்தா முடி போடு.
ஆத்தாவும் பிரச்சனையாக தான் பண்ணிக்கிட்டு
அதானே இப்போ ஒரே வார்த்தையில் சொல்லியிருக்கிறேன், மடக்கிடுவோம் போகலாம். கருப்பசாமி ஆமா ஆமா அப்படி கருப்பசாமி ஆமா ஆமா சேந்த மரம். என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? யாருக்கு? அதான் மகனை பத்தி தான் கேட்க வந்திருக்குங்கிறதா மகன் இருக்காமலான்னு கேட்டேன். மகனுக்கு பொண்ணை பார்த்துருவோம், பையனை கொஞ்சம் திருத்தணும்ல, கொஞ்சம் அவன் மனத்தை பக்குவப்படுத்தணும். ஆவணி மாதத்துல அவனுடைய வாழ்க்கையை சரியாக்கி தந்துடுறேன். வெற்றியாக்கி தந்தா போதும்ல? வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு தெய்வம் வந்து பேசுது அடிக்கடி, அதை இப்போ நல்லா ஒழுங்கா கும்பிடுறீங்களா? கும்பிடுறீங்களா? கை எடுத்துக்காங்க. வீட்டுக்கு வடபாறு சுலமாரசாமி இருக்காரு, அதுல இருக்காரு, அவருக்கெல்லாம் செய்ய வேண்டியெல்லாம் ஒழுங்கா சேவைகள் செய்றீங்களா? சரி, வரக்கூடிய ஆவணிக்குள்ள கல்யாணத்தை முடிச்சு வைக்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? அதான் நடக்க முடியாம இருக்கேன்னு கூப்பிட்டேன். கண்ணை முடுப்பா, நான் பார்க்கட்டும் கொஞ்சம். படிப்படியாக குணமாக்குவோம். சில பிறவி பயன்படி இந்த வியாதி இருக்கு, எந்த செய்வன வைவன கோளாறும் கிடையாது. ஜெயிச்சு தந்துடுறேன். இந்த அம்மா வெற்றியாக மனக்கோலத்தை உருவாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வாடி பேத்தியா, நீ ஏதோ ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்குங்க, வா. என்ன கேட்கணும்?
குழந்த குழந்த
குழந்தை வேணுமா? உன் வீட்டுக்காரர் எங்க?
சென்னையில்
என்னைக்கு வருவாருங்க?
ஆ இன்னும் ஒரு வாரத்தில் வருவாங்க.
வரும்பொழுது ரெண்டு பேரும் வந்து என்னை பாருங்க, அந்த குழந்தை பாக்கியத்தை தாரேன். இந்தா செம்மையாயிரு, செல்வாக்காயிரு, ஆனந்தமாயிரு. இந்தாப்பா இந்த கனியை மேலே தேய்ச்சிக்கலாம், இந்த கனியை வீட்டில் வச்சு கும்பிடலாம். வெற்றியாக்கி தரேன், எல்லாரையும் ஜெயிச்சு தரேன். இந்தா அப்படி கருப்பசாமி. சரி, சந்தோஷம். கருப்பசாமி. திண்டுக்கல் யார் இருக்கா? திண்டுக்கல் நாலு அஞ்சு ஆறு. காளியம்மன் கோயில் யார் பக்கத்தில் இருக்கு? இருக்காளா? கருப்பசாமி இருக்கானா? இருக்கு. அபிராமி கோயில் யார் பக்கத்தில் இருக்கு? திண்டுக்கல் எங்க இருக்கு?
அபிராமி கோயில். அபிராமி கோயில்.
நீ போயிருக்கியா அங்க? வீட்டு பக்கமா?
ஆ பக்கம்.
உங்க வீட்டுக்கு பின்னால் அபிராமி கோயில் எழுத்தாப்புல இருக்கு. எழுத்தாப்புல மெஸ் எல்லாம் இருக்கா? சாப்பிடுற மெஸ் ரெண்டு மெஸ் இருக்குமே, இருக்கா? அதுல ஆப்போசிட்ல போனா தங்கும் விடுதி ஒண்ணு இருக்க, இருக்கா? நீ காலில் வந்துட்டு வா. நீங்களும் அங்க போங்க, போங்க போங்க போங்க.
பக்கத்துல வரலாம். என்னப்பா கேட்கணும் பிள்ளைய பத்தி? பக்கத்துல வாங்க மக்களே. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னை விட்டு என் உயிரை பிரிக்க முடியுமா? சரி, பையன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் இஷ்டத்துக்கு முடிக்கிறது மாதிரி இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அதுக்கு தடங்களே சொல்லலை.
சொல்லலை. அப்படி ஒரு நிலைமை வர்றது மாதிரி இருக்க போய் தான் இந்த பாட்டை நான் படிச்சு காட்டினேன். ஆனாலும் அந்த தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு நான் நடத்தி தரணும், அவ்வளோதானே பிரச்சனை. கால் வந்துட்டு வாங்க. வேற என்னம்மா வேணும்?
பையனுக்கு
கால் வந்துட்டு வாங்க. ஏ அப்பா, இந்த கனி சரியில்லையே. மணி எத்தனை தம்பி? மனக்கோலத்தையும் உருவாக்கி தரேன். அதே போல இப்ப இருக்கிற இந்த பணியில கொஞ்சம் அங்க இருக்கிறவங்களே கொஞ்சம் மன இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் நீக்கி அவனை செம்மையா உயர்ந்த சம்பளத்தை காட்டி வச்சா போதும்ல, வெற்றியாக்கி தரேன். இடைப்பட்ட காலத்துல சில லட்சங்கள் வேஸ்ட் ஆயிடுது வீட்டுல. அந்த பணத்தெல்லாம் மீட்டியும் தரணும், பிள்ளைக்கு நல்வாழ்க்கையும் அமைச்சு தரணும். செந்தூரா செஞ்சு தரேன். இப்படி
பெரிய பையனோட
பெரிய பையனை பற்றி இப்ப பேசுறதுக்கு பக்கத்துல முருகப்பெருமான் பழனியில இருக்காரு. அவருக்கு போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு பெரிய பையனை பத்தி என்ன கேளு, விளக்கத்தை சொல்றேன். பக்கத்துல வா, வாமா, வெற்றியாக்கி தரேன்பா, சந்தோஷமா இருங்க. வேற என்ன வேணும்? நிம்மதியாக்கி தந்துடுறேன். நல்லா இருங்க. சரி, கருப்பசாமி ஈரோடு பக்கத்துல எல்லாரும் பக்கத்துல வாங்க, சாமி பக்கத்துல.
முன்னால வாங்க, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
நான் பார்க்கிற தொழில மனவேதனையும் குழப்பமும் இருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டது யாருப்பா? என்ன தொழில் பார்க்க?
என்ன எந்திரிச்சு எந்திரிச்சு சாமியை பார்த்து நில்லுங்க.
காலில் விட்டு வா.
நீங்க எல்லாம் உட்காருங்க, அடுத்து கூப்பிடுவாங்க. அங்க போயிருங்க, நின்று இருந்த இடத்துக்கே போயிருங்க.
யாரெல்லாம் வந்திய? வரலாம்.
இல்லையா?
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒன்றரை வருஷமாகவே உனக்கு நிரந்தர தொழில் கிடைக்காத மனவேதனை நடந்துகிட்டு இருக்கு, வாஸ்தவமா? அதே மாதிரி கூட இருக்கிறவங்களும் உனக்கு உறுதுணையா வந்து நிக்காத மன வருத்தம் இருக்கு.
உட்காருங்க, கூப்பிடும்போது வாங்கம்மா.
இப்போ உன் பிள்ளைய பத்திய ஒரு மனக்குழப்பம் உன் நெஞ்சில இப்ப நடங்கி கிடக்கு.
கையை வச்சுட்டு போயிருங்க.
அதை தெளிவு பண்ணி குழப்பம் இல்லாம நடத்திருந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். இடையில பேசாதீங்க. என் தண்ணி தாங்க குடிக்க.
கேட்டுருவோம். அப்படியா? கேட்போம் வா. சாதகக்காரங்களையும் பூசாரிகளையும் அதிகபட்சம் நம்பாத மனசு உனக்கு இருந்தாலும் இந்த யூடியூப்ல பார்த்து கருப்பசாமி தெளிவா சொல்லுதாரு, நமக்கு கருப்பசாமியை பிடிக்கும், அதனால இங்க வாக்கு காட்டு வந்துருவோங்கிற சந்தேகத்துல தான் நீ என்ன பார்க்க வந்திருக்கியா? உண்மையா இல்லையா? இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வா. தண்ணி அடிப்பண்டா, தண்ணி அடிப்ப வேற பச்சை தண்ணி அடிக்க தப்பா நினைச்சிடாதீங்க. என்னடா கேட்கணும்?
உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, ரொம்ப வருஷமாக இருக்கு.
பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா. அப்படியா? அது நடக்குமா? தப்புல அது. உடல் உறுப்புல ஒரு பகுதி துண்டிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுமோ என்ற ஒரு பயமும் ஒரு மனக்குழப்பமும் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறதா? இருக்கிறதா? அப்படி மருத்துவத்திலும் கூட அப்படி ஒரு சூழ்நிலையான ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஒரு சில விஷயம் உண்மையா? அப்படி துண்டிக்க விடாம உங்களுக்கு காப்பாத்தி வழி பண்ணி தந்தா போதுங்களா? காலை வந்துட்டு வாங்க. இப்ப நம்பிடுவிய இல்லை ஐயா? இப்ப நம்பிடுவிய நீ? உண்மையா இல்லையாடா? ஆ பாரு, அதுதான். இந்தா இந்த கனியை அறுத்து புழிஞ்சு சாறு புழிஞ்சு குடிச்சுக்கா, கை காலெல்லாம் தேய்ச்சி குளிச்சுக்கா, நோயை வளர விடாம நிறுத்தி தந்துடுவேன். இந்தா செல்வம் கிடைக்கும், பணம் கிடைக்கும். பிள்ளைய கொஞ்சம் பக்குவமாக வளர்த்துக்கா. வா செல்வாக்காயிரு மகளே, இந்தா நல்லாரு, ஆயுள் பலமா இரு. இந்தாடா போயிட்டாங்க. சேலம் எல்லை, சேலம். கணவன் மனைவி பிரிவை பற்றி மன வருத்தப்பட்டது யார்? யாருப்பா வந்திருக்கா? அவன் எங்க இருக்கான்? அவன் எங்க இருக்கான்? பைசில் ஒன்னு, பைசில் ரெண்டு, பைசில் மூணு. இப்ப வந்தவங்க பக்கத்துல மாரியம்மன் கோயில் யார் பக்கத்துல இருக்கு? கால் வந்துட்டு வரலாம். அவன் எங்க போயிட்டான்? கேள்வி கேட்டு வந்தவன். இன்னொரு தரம் அடுத்து வந்தா முடியாது, அவ்வளவுதான். கூப்பிட்டாச்சுன்னா மேட்டர் முடியாது. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. இரண்டே கால் ஆண்டுகளாக மன வருத்தமும் பண நஷ்டமும் வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிள்ளை உன் சொல்லுக்கு மீறிய குழப்பத்துல வாழ்க்கையில மாட்டிக்கிட்டு தவிக்குது. வாஸ்தவமா என்னப்பா?
ஆமா சாமி,
அதே மாதிரி அந்த வாழ்க்கையில இடைஞ்சல்லாம காப்பாத்தி தந்தா போதும்ல.
பிரிவடியும் ஆகி போச்சு சாமி.
அந்த யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கா?
புருஷன் இல்லாட்டி ரெண்டு பேரும்.
இப்ப நான் முதல்ல என்னமோ சொல்லி கூப்பிட்டேனே, அப்போ உன் மண்டையில் தானே அறிவு இல்லை, நான் முட்டாள் இல்லல்ல, கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னா எவன் கேட்கான்? ஆனா அந்த மனைவியுடைய மனநிலைகளை பார்த்தேன். அந்த வாழ்க்கையை இணைக்கக்கூடிய மனோநிலைகளில் இல்லை. புதிய வாழ்க்கை அமையுமா அப்படின்னு கேட்டேன். அமையும்னு மேல இருந்து உத்தரவு. அதை யார்கிட்ட கேட்டா சரி வரும்னு பார்த்தேன். ஐயனாரை போய் கேட்டு பார்த்தேன். அந்த ஏரியாவில் ஐயனார் பக்கத்துல ஒரு துப்பாக்கியை வச்சுக்கிட்டு பெரிய அண்ணம்னு ஒரு சாமி இருக்காரு. இருக்காரா? அவர் தான் உங்களுக்கு காவல். அதனால அவருடைய கருணையின் அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா? பணித்தார ஆவணியில செம்மையாக்குதண்டா, நல்லாரு வெற்றி ஆக்குதேன், எந்த கேஸ் வராமலும் காப்பாத்துறேன். இந்த அப்படி ஜெயிக்கிறேன். ஓடு.